குறைந்த வட்டியில் ரூபாய் 75 லட்சம் வீட்டுக்கடன், வங்கிகளின் ஆப்ஷன் இதுதான். முழு தகவல். கடன் வாங்குபவரின் கிரெடிட் ஸ்கோர், கடன் தொகை, தகுதி மற்றும் கடனை திருப்பிச் செலுத்தும் திறன் ஆகியவை வட்டி விகிதங்களை பாதிக்கின்றன. இப்போதெல்லாம் வீடு கட்டவோ அடுக்குமாடி குடியிருப்பு வாங்கவோ அதிக அளவு பணம் தேவைப்படுகிறது. சொந்த வீடு என்ற கனவை நிறைவேற்ற பல லட்ச ரூபாய் தேவை என்ற நிலை உள்ளது. இதனால் பலர் வீட்டுக்கடன் வாங்க முன்வருகின்றனர். வங்கிகளும் குறைந்த வட்டியில் வீட்டுக்கடன் தருகின்றன. இருப்பினும் வீட்டுக்கடன் வாங்குவதற்கு முன் வங்கிகளின் வட்டி விகிதங்களை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். வங்கிக்கு வங்கி வட்டி விகிதங்கள் மாறுபடும். கடன் வாங்குபவரின் கிரெடிட் ஸ்கோர், கடன் தொகை, தகுதி மற்றும் கடனை திருப்பிச் செலுத்தும் திறன் ஆகியவை வட்டி விகிதங்களை பாதிக்கின்றன. இந்த காரணிகளின் அடிப்படையில் வங்கிகள் வட்டி விகிதங்களை தீர்மானிக்கின்றன. தற்போது வங்கிகள் குறைந்த வட்டியில் கடன் வழங்குகின்றன. பெரும்பாலான வங்கிகள் ரூபாய் 30 லட்சம் முதல் 75 லட்சம் வரையிலான வீட்டுக் கடன்களுக்கு 9%க்கும் குறைவான வட்டி விகிதத்தை வசூலிக்கின்றன. இதில் பாரத் ஸ்டேட் வங்கி, ஐசிஐசிஐ வங்கி, இந்தியன் வங்கி, இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி, ஐடிபிஐ வங்கி, PNB, Union Bank of India ஆகியவை அடங்கும். நல்ல கிரெடிட் மதிப்பெண்ணை பெற்றவர்கள் 8.20% வட்டியில் கடன் பெறலாம். இருப்பினும் நிதி வல்லுநர்கள் புளோட்டிங் வட்டி விகிதங்களை தேர்வு செய்ய பரிந்துரைக்கின்றனர். நிலையான வட்டி விகிதங்களுடன் ஒப்பிடும்போது புளோட்டிங் வட்டி விகிதம் குறைவாக இருக்கும் என்றும் பொதுவாக கூறப்படுகிறது. சில முன்னணி வங்கிகளில் தற்போதைய புளோட்டிங் வட்டி விகிதங்களை தெரிந்து கொள்வோம். ஐசிஐசிஐ வங்கி தற்போது ரூபாய் 30 லட்சம் முதல் 75 லட்சம் வரையிலான வீட்டுக் கடன்களுக்கு 9% முதல் 9.95% வரை வட்டி விகிதங்களை கொண்டுள்ளது. நீங்கள் குறைந்தபட்சம் 9% வட்டியுடன் ரூபாய் 75 லட்சம் வீட்டுக்கடன் வாங்குகிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். 20 ஆண்டு காலத்தை தேர்வு செய்தால் ரூபாய் 67,000 வரை மாத இஎம்ஐ செலுத்த வேண்டும். மேலும் இந்தியன் வங்கி மற்றும் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கிகளில் வட்டி விகிதம் 8.4% முதல் 9.8% வரை உள்ளது. 8.4% வட்டியில் மாதாந்திர இஎம்ஐ ரூபாய் 64,600 ஆக இருக்கும். ஐடிபிஐ வங்கியில் வீட்டுக்கடன் வட்டி விகிதம் 8.45% முதல் 12.25% வரை உள்ளது. குறைந்தபட்ச வட்டி விகிதமான 8.45%த்தை எடுத்துக்கொண்டால் மாதம் இஎம்ஐ ரூபாய் 64,850 வரை இருக்கும். பஞ்சாப் நேஷனல் வங்கியின் வீட்டுக்கடன் வட்டி விகிதம் 8.7% முதல் 8.95% வரை உள்ளது. குறைந்தபட்ச வட்டி விகிதமான 8.7%த்துடன் ரூபாய் 75 லட்சம் வீட்டுக்கடன் வாங்கினால் ரூபாய் 66,000 வரை மாத இஎம்ஐ செலுத்த வேண்டும். பாரத் ஸ்டேட் வங்கி எஸ்பிஐ வீட்டுக்கடன் வட்டி விகிதம் 8.5% முதல் 9.65% வரை உள்ளது. குறைந்தபட்ச வட்டி விகிதமான 8.5%த்துடன் 20 ஆண்டு கால அவகாசத்தில் ரூபாய் 75 லட்சம் எடுத்தால் மாதம் ரூபாய் 65,000 இஎம்ஐ செலுத்த வேண்டும்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.